ஆஹ் ஒரு பதிவாக நான் முடிச்சிடறேன். கொஞ்சோண்டு பொறுமையா இருங்க. ஆஹ் உங்களுடைய நேரம் எனக்கு தெரியுது ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, இது இந்த ஏழு நாட்கள் எப்படி வந்தது, இதுக்கு இந்த ஏழு நாள் சுழற்சி எவ்வாறு வந்ததுன்னு உலகத்துல போய் எங்க வேணாலும் கேட்டு பாருங்க, இல்ல நீங்க இன்டர்நெட்லயே தேடி பாருங்க, விளக்கம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஏழு நாள் சுழற்சி எவ்வாறு வந்தது என்றதை யாருனால விளக்க முடியும் அப்படின்னா தமிழர்கள் மட்டுமே. ஆஹ் இதைதான் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், நம்மால் மட்டுமே. அதாவது இந்துவியல், இந்துவியல் பேசுபவர்கள், அதாவது சூரிய சந்திரனுடைய ஆளறிவியல் தெரிந்தவர்கள் தான் இந்த ஏழு நாள் சுழற்சியை பற்றி பேச விளக்கம், அறிவியல் விளக்கம் தர முடியும். அது ஒரு அறிவியல் இயக்க வரையறையா? இப்ப நம்ம சொல்றோம் ஏழு நாள், இப்ப வந்து சண்டே வரைக்கும் மண்டே வருது, எப்படிப்பா இது சுத்துது? இந்த ஏழு கிரகத்தையும் வச்சு இதுல பாருங்க, அதுல பாத்தீங்கன்னா மாஸ் இருக்கு, மெர்க்யூரி. இதுல சில பேர் ரொம்ப இன்னும் அறிவாளி பேசுவாங்க. இதுல நான் இந்த கருத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த அறிவாளிகளை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இதுல எங்க யுரேனஸ், எங்க நெப்டியூன், என்ன ஒன்பது பேசுறீங்க நியாயம், அங்க என்ன ஒன்பது கோள்களா சுத்துது? எங்கெங்க யுரேனஸ் எங்க போனுச்சு, நெப்டியூன் எங்க போனுச்சு? அப்ப என்ன கணிதம், உங்களுடைய அறிவியல் என்ன பெருசு? அப்படிலாம் ஒரு கூட்டம் அந்த அறிவு, அந்த அறிவாளிகள், அவர்களுக்கு வானியல் தெரியல. ஏன் இவர்கள் வந்து தமிழர்கள், அதாவது இந்த இந்துவிய, அந்த இந்துவியம், நான் இந்துவியல்னு சொல்றேன், இந்துத்துவம் கிடையாது. நான் இந்துத்துவம் அதுல சேர்க்க விரும்பல. இதுல வந்து நம்ம பேசுவது இந்துவியல். இந்துவியல் என்பது ஏன் வந்து இந்த ஐந்து கிரகங்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டன, இரண்டு கோள்கள் எங்க போனன அப்படின்னா, இதுக்கு விளக்கமே இவர் சொல்லிடுவாரு. யாரு? குமட்டூர் கண்ணார். பாருங்க, நாள் கோள் திங்கள் ஞாயிறு கணையாழல் ஐந்து ஐந்து, அதாவது நாள் கோள் அப்படின்றது ரெண்டையும் சொல்லி திங்களும் ஞாயிறையும் சேர்த்து மொத்தம் ஒன்பது. நாள்னா உடுக்கல், ஆஹ் கோள் அந்த இது திங்கள் ஞாயிறு ஐந்து, கணையாளலோட சேர்த்து ஐந்து. ஐந்து என்பது இங்க ஆஹ் அதாவது இருக்கக்கூடிய கிரகங்கள். இத பாருங்க, இந்த கிரகங்கள் அஞ்சு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு சேர்க்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு எங்க போனது அப்படின்னா, அந்த ரெண்டும் இரவு நேரத்துல நீங்க பார்க்க முடியாது. அது இரண்டு கோள்களும் ஒளி உடையது அல்ல. ஒளி உடையது அல்லாததுனால மனித கண்களுக்கு அது தெரியாததுனால அவர்கள் அதை கணை அழல்னு சொன்னாங்க. அதாவது அது வந்து ஹீட் ஜெனரேட்டர் தான், அது வந்து கண்களுக்கு தெரியல, it's not visible. ஆஹ் அப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் விசிபிள், இதெல்லாம் பார்க்கக்கூடியது. ஒரு சாதாரண மனிதன், ஒரு பாமர மக்கள் இது வந்து உணர முடியும்.
அதனுடைய ஒளி நம்மை தாக்குகின்றது, அந்த ஒளியோடு நம்ம தொடர்பு ஆகின்றோம் அப்படின்னு தெளிவாக தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு விளக்கமே பாருங்க, குமுட்டூர் கண்ணனார் வந்து சொல்றாரு. அப்ப இது ரெண்டையும் வச்சு நம்ம என்ன பண்றோம்னா, ஏன் இந்த ஏழு நாள் சுழற்சியை நான் வந்து இது ஒரு பெரிய அறிவியல், இந்த அறிவியல் உள்ளுக்கு நான் இப்போ இப்ப போக முடியாது, ஆனா சுருக்கமா உங்களுக்கு ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன், ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஏழு நாளோட சயின்ஸை வந்து எப்படி நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியும், எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா இதுதான். இதை வந்து இந்த ஏழு நாள் சிஸ்டம் அப்படின்றது சூரிய கலை சந்திர கலை. இப்பொழுதுதான் பாத்தீங்கன்னா புறத்தே இருந்தது அகக்கலையாக மாத்துகின்ற முறை, Sun psychic energy moon psychic எனர்ஜிக்கு கொண்டு வரும். ஏழு நாள் சுழற்சி என்பது ஐம்பூத அறிவியலின் வரையறை எப்படி வருதுன்னு பாருங்க. வளம் சூரிய கலை சந்திர கலை, அது வந்து எங்க சுத்தம் அப்படின்னா இந்த சனிக்கிழமை காலி இதுல வந்து இந்த இதுல கண்டுபிடிச்சிருவாங்க. சனியிலிருந்து ஞாயிறு பெயரும் பொழுது உங்களுடைய மூச்சு வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதனிடம் ஒல்லிய மந்தன் இரவி செவ்வாய் வளம் வள்ளிய பொன்னே வளரும் பிறையிடம் தெல்லிய தேய்பிறை தான் வளமாமே. திருமந்திரம். திருமந்திரத்துல போல எந்த நூலும் இந்த மாதிரி எல்லாம் விளக்கக்கூடிய ஆற்றல், அதாவது எல்லா நிலைகளையும் விளக்கக்கூடிய ஆற்றல் திருமந்திரத்துக்கு உண்டு.